பாலும்டிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் குரோதி வருஷம் மார்கழி மாதம் இந்த குரோதி வருஷம் மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியன் சக்தி சுமையை நானும் டாக்டர் கே ஐயங்கர் அவர்களும் டாக்டர் ஹரிதர சர்மா ஐயா அவர்களும் பேச வந்திருக்கின்றோம் மிகவும் மங்களகரமான குரோதி வருஷம் மார்கழி மாதம் மார்கழி அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொன்னார் எம்பெருமான் கிருஷ்ணபெருமான் ஒசந்த மாதம் தனுர் மாதம் அப்படின்றது ஒசந்த மாதம் அப்போ இந்த மாதம் பறக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் பெருமாள் கோவில் வைணவ கோயில்கள்ல திருப்பாவை திருவம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள் யார் ஒருவன் திருப்பாவை திருவம்பாவை படித்தானாலோ அவனுக்கு கண்டிப்பாக மோட்சத்தில் இடம் உண்டா மோட்சத்தில் இடம் உண்டு நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு இந்த தனுர் மாதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தொம்போது நாள் வருது இந்த இருபத்தொம்போது நாளுமே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு காத்தால் நாலுலேருந்து ஆறு வரலும் பிரம்ம முகூர்த்த நேரம் நம்ம இத்தனை மாதம் தூங்கிட்டு சூரிய உதயமான விட்டு எழுந்துட்டு செஞ்சுங்க அத்தனை பேரும் இந்த தனுர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு பிரம்மமுகூர்த்த நேரமான நானூட்டு ஆறு எழுந்தி தலைக்கு ஸ்நானம் பண்ணிவிட்டு திருப்பாவை திரும்பாவை படித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும் சாமி என்ன சாமி எடுத்த விட்டு மோசத்துக்கு போகிறதுக்குள்ளே சொல்கிறீங்களே அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் குறையக்கூடியது அப்படின்றதான் மோஷத்துக்கு நம்மளோட அக்கௌண்ட்டை இங்கேயே கழிச்சாச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம பரமபத வாசலுக்கோ மோட்சத்துக்கோ போகலாம் அப்போ இந்த நாலூட்டாறு எழுந்திருச்சிட்டு நமக்கு திருப்பாவை திருவம்பாய் படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல பக்கத்தில் உள்ள வைணவ கோயில்களுக்கு போயிட்டு அங்கே பாடுறதை நம்ம காது கொடுத்து கேட்டோம்னாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகக்கூடியது அப்போ இந்த மாதங்களில் தனுர் மாதம் தனுர் மாதத்தை ஒரு சில பேர் சொல்லுவாங்க மார்கழி மாதம் அதனால் பீட மாதம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கணும் அதெல்லாம் கிடையாது மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம் நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் கொடுக்கப்பட்ட மாதம் அதன்படி வரும்போது இந்த தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தெய்வத்துக்குரிய மாதம் தெய்வத்தை வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க செய்த பாவங்கள் அத்தனையோ அன்னன்னைக்கே கழியக்கூடிய காலகட்டங்கள் சரி இப்போ இந்த மார்கழி மாதம் பிறக்கிறது எப்போ முடிகிறது எப்போ அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் பிறக்குது மார்கழி மாதம் முடிகிறது அப்படின்றது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்கழி மாதம் முடியுது அப்போ சற்றேரக்குழைய இருபத்தொம்போது நாள் இந்த மார்கழி மாதம் இருக்குது இந்த மார்கழி மாதத்தில் விசேஷமான நாட்கள் அதாவது மிக விசேஷமான நாட்கள் உண்டு விசேஷமான நாட்கள் உண்டு அதுபடி பார்க்கும்பொழுது மாதம் பிறக்கிறது தனுர் மாத பூஜை எப்பொழுதுமே கோயில்களில் பொறுத்தளவுக்கு இந்த தனுர் மாதம் பொழுது தனுர் மாத பூஜைகள் இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கும் செய்கிறதுக்கு சொல்லுவாங்க அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தனுர் மாதத்தில் அந்த பூஜை செய்யுங்க எப்பொழுதுமே இறைவன்ட்ட சரணாகதி அடையும் போது அவர் நல்ல பாதையை காட்டுவார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாலு வாழ்ந்த கண்ணுக்கு நேரம் வாழ்ந்த ரமண பகவானுடைய ஜெயந்தி அவர் அவதரித்த நாள் எத்தனாவது அவதரித்த நாள் அப்படின்னு பார்க்க நூற்றி நாற்பத்தஞ்சாவது ஜெயந்தி விழா அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகர சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடிய நாட்கள் நமக்கு ஒரு குடும்பத்தில் அடிக்கடி சங்கடங்கள் வந்துட்ருக்கு அப்படின்னாக்க நாம் வணங்க வேண்டியது எம்பெருமான் விநாயக பெருமானை அதுவும் வணங்க வேண்டியது சங்கடகர சதுர்த்தி சங்கடக சதுர்த்தி அன்னைக்கு எம்பெருமான் விநாயக பெருமனுக்கு பால் பன்னீர் இளநீர் இந்த அபிஷேகங்கள் திரவியங்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்களை கண்டுட்டு அந்த திரவியங்களை வாங்கி குடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கும் சரி நம் குடும்பத்துக்கும் வரக்கூடிய சந்தங்க சங்கடங்கள் அத்தனையும் விளகக்கூடியது சங்கடகர சதுர்த்தி அதுக்கு அடுத்தது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகாபரியவர் சந்திரசேகர சரஸ்வ சுவாமிகளுடைய ஆராதனை நாள் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபது தன்னுடைய பலம் என்ன அப்படின்றது தெரியாமல் இருந்த ஒரு ஆஞ்சநேயருக்கு அனுமந்த ஜெயந்தி அனுமந்த ஜெயந்தி அப்படின்றது ஆஞ்சநேயர் அவதரித்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஸ்ரவண விரதம் ஸ்ரவணம் அப்படின்னாக்கா திருவோண நட்சத்திரத்துக்கு பேர் ஸ்ரவணம்னு சொல்லுவோம் ஸ்ரவண விரதம் இருக்கக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்து ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வைகுண்ட ஏகாதசி பரமபாத வாசல் என்கின்ற சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு காலையில் பொறுத்தளவுக்கு நாலு மணிக்கு எழுந்திருச்சா சொர்க்கவாசல் திறந்து அந்த வாசலை கண்டுட்டு எம்பெருமான கண்டு தொழுதுட்டு வந்தோம்னாக்க அந்த ஆண்டு ஆனந்தமான ஆண்டாக இருக்குமா ஆனந்தமான ஆண்டாக இருக்கும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு ஸ்ரீ நடராஜருக்கு அபிஷேகம் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் உள்ள அத்தனை நடராஜருக்கும் அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஈஸ்வரனுக்கு பெரும்பாலும் அவ்வளோ தூரம்லாம் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க ஒரு சில காலகட்டங்களில் அபிஷேகம் பண்ணுவாங்க எம்பெருமான் நடராஜர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆருத்ரா தரிசனம் ஆருத்ரா அப்படின்னாக்க பஞ்சேத்திரம் இருக்குது அந்த பஞ்சேத்திரத்தில் உள்ள ஈஸ்வரனுக்கு ஆருத்ரா தரிசனம் பண்ணுவாங்க இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நம்மளுடைய தென் கைலாயம் என்கிற சொல்கின்ற சிதம்பரத்தில் ரொம்ப விசேஷமானது அந்த திரையை விலைக்கு எம்பெருமான ஈஸ்வரனை காக்கட்டக்கூடிய நாள் அப்போ ஈஸ்வரனை பார்த்தாச்சு அப்படின்னாலே அண்டம் பிண்டம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர் அவர் தன்னோட ஒரு காலங்களால் அண்டத்தையும் பிண்டத்தையும் அளந்தக்கூடியவர் உலகத்தையே இயக்கக்கூடியவர் எம்பெருமான ஈசன் அந்த ஈசனுடைய நாள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த ஆரம்பம் எம்பெருமான ஈசனை பொறுத்தளவுக்கு பிறப்பு இறப்பு அற்ற நிலை உள்ளவர் அவருடைய ஆருத்ரா தரிசனம் நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் சமயம் இதை தவிர வேறு ஏதாவது விசேஷம் உண்டா கண்டிப்பாக உண்டு ஆங்கில புத்தாண்டான ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுதான் ஆங்கில புத்தாண்டு பிறக்குது இதை தவிர நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி பிறக்கும் போதே போகி பண்டிகை அப்படின்னு சொல்கிறோம் போகி பண்டிகை அப்படின்னா என்னென்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி பண்டிகை இந்த ஒரு வருஷத்தில் ஒரு போகி பண்டிகை வரும்பொழுது அந்த போகி பண்டிகை அன்னைக்கு பழைய அத்தனையும் வேண்டாத பொருள் அத்தனையும் எரிக்கக்கூடிய நாள் அப்போ எரிக்கக்கூடிய நாளில் நம்மளுடைய செய்த பாவங்களையும் எரிக்கக்கூடிய நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பொங்கல் வருது வரிசையாக வருது அது தை மாதத்தில் வருது அப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சியும் இந்த மார்கழி மாதத்திலேயே புது ஆண்டும் பிறக்குது சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதுன்றதை பார்ப்போமா ரிஷபராசியில் எம்பெருமான் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கற்கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்சல் நிலையில் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியாராசியில் கேது பகவான் இருக்கார் அதே போல் காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் இடத்துல புத பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மார்கழி மாதம் பிறக்குது அப்படின்னா தனுர் மாதம் தனுர் மாதத்திலேயே சூரிய பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது மகரத்தில் சுக்கர பகவானும் கும்பத்தில் சனி பகவான் பக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார் காலபுருஷ தத்துவின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான் கோதண்ட ராகுவாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இந்த மார்கழி மாதம் அப்போ இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுவல்கள் பார்ப்போமா கும்பராசினியர்கள் அதாவது அவி அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும் சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் கொண்ட ஒன்பது பாதங்கள் கொண்டவர் கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய ராசி அதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே இருக்கார் அதாவது ஜென்மச்சனின்னு சொல்லுவாங்க அப்போ ஜென்மத்திலே சனி பகவான் இருக்கார் அப்போ ஜென்மத்திலே சனி பகவான் இருக்கிறதும் இந்த மூணாம் இடத்துக்குரிய செவ்வாய் பகவான் வந்து ஆறாம் இடத்துல வந்து ரொம்ப நாளாக இருக்கார் இருந்தாலும் இப்பொழுது வந்து அவர் வந்து ஆறாம் இடத்துல இருந்து நீச்சல் நிலை பெற்றார் இப்போ வந்து அவர் வந்து வக்கரம் பெற்றிருக்கார் அந்த வக்கரம் பெற்று போய் அவர் வந்து எட்டாம் பார்வையாக தன்னுடைய ராசியவே அதாவது கும்ப ராசியவே பார்க்குறார் அந்த மாதிரி இருக்கிறதுனால வேலை வாய்ப்புகளில் வந்து தொய்வு நிலை அடைஞ்சவங்களுக்கு இப்போ வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியாகியவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது வந்து மிக மிக சிறப்பு அப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கிற போது புதிய முயற்சிகள் எதுவும் வந்து இப்போ செய்தீங்கன்னா அதெல்லாம் நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது புதிய முயற்சிகள்னால் எந்த ஒரு எது எந்த ஒரு செயலையும் தொடங்கணும்னா செய்யக்கூடிய காலகட்டத்துக்கு உண்டான காலமாக அமைகிறது தை பிறந்தால் வழிபறக்கும்னு சொல்லுவாங்க அப்போ தை பிறக்கிற போது அவர் மாறிடுறார் இருந்தாலும் இந்த காலகட்டத்திலே அதையெல்லாம் பார்த்து வச்சுக்கிறவங்க எதை எப்படி பண்ணணும் என்ன ஏதுங்கிறதெல்லாம் தை பிறந்தால் அதை தொடங்கிடுவீங்க அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே சைங்கரை அவங்க சொல்லுவாங்க ஐயா கும்ப ராசி அப்படின்றத ராசி ராசிநாதனே ராசியில் இருக்கிறது விசேஷம் என்னதான் சனியாகவே இருந்தாலும் அவருடைய ராசி அப்படின்றதுனால அது ஒரு பெரிய ஏற்றம் கும்ப சனின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் சோம்பேறித்தனம் இருக்கும் ஏன்னா எட்டாம் இடத்துல கேத்து போகவான் வேற இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்டை வச்சு தான் மாற்றங்களை வைத்து தான் மாத பலன்களை சொல்லும் ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் பதினொன்றாம் இடத்துல வந்து சூரியனோ சந்திரனோ இருந்தால் அவர்களுக்கு தோஷமற்ற காலம்னு சொல்லக்கூடியது இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார் ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலினத்தவரோட பெரிய ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ராசிக்கு சப்தமத்தில் சப்தமாதிபதி ஏழாம் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ஸு நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே இல்லையானால் பதினொன்றாம் இடத்துல அதாவது பன்னெண்டாம் இடத்துல வந்து சுக்கரன் இருக்க கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது நாலு ஒம்போதின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சுக்கரன் அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னா கண்டிப்பாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கணவன் மனைவியிலேயே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போம் உங்களுடைய ராசியிலேயே சுக்கர பகவான் வரர் அதாவது பதினஞ்சு த மார்கழி மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே வந்து உங்களுடைய ராசியிலேயே வர அதே மாதிரி புத பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் உங்களுடைய ராசிக்கு அஞ்சு எட்டு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதன் மூலியமாக பத்தாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக பார்த்தேன்னா தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் மறைந்த இடத்துலேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அது தவிர வந்து இந்த சாஃப்ட்வேர் சைட்லேருந்து திடீர் ஜாக்வாட் அடிக்கக்கூடியது இந்த நம்பரிங்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக சிறு சிறு வார்த்தை தடித்த வார்த்தைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சுக்கர பகவானும் பதினொன்றாம் இடத்தில் வந்து புத பகவானும் மார்கழி பதினஞ்சு தேதிக்கு மேலே வரா இந்த காலகட்டங்கள் என்ன மாதிரியான ஒரு விளைவுகள் மாற்றங்களை கொடுக்கும்னு நம்ம ஐயா கிட்ட ஐயா ஐயா கிட்ட கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க இப்போ பார்த்தாலும் பார்த்தாலும்னாலக்க ராசி அதிபதி ராசியில் இருந்தாக்க கெடுக்க மாட்டார் கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைப்பார் இப்போ அவர் கூட பதினஞ்சு நாள் கழித்து சுக்கர பகவான் சேர்கிறார் சுக்கர பகவான் சேர்கிறது அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் தொடர் பொறுத்தளவுக்கு கலத்தர காரகன் அப்படின்றது சுக்கர பகவான் அப்போ இந்த கலத்தர காரகன் ராசி அதிபதியோடு சேரும்போது நீண்ட நாட்களாக கும்பராசியைச் சேர்ந்த நண்பர்களுக்கு திருமணத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்போ அந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டங்கள் சாமி நானும் ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கேன் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்தில் உள்ள தடையும் தாமதமும் விலகி கண்டிப்பாக திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அடுத்தது குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார் ராகு பகவானுக்கு இடம் கொடுத்தவது குரு பகவான் அப்போ இது கோதண்டராகு ஆகுறாரு இந்த காலகட்டங்களில் குடும்பம் அமையிறது அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு கொடுத்த வாக்கை யாரால் காப்பாற்ற முடியும் அப்படின்னாக்க சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவங்களால தான் காப்பாற்ற முடியும் அப்படியேற்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை உண்டாகும் இதை தவிர பார்த்தோம்னாக்க வாக்கு தனம் குடும்பஸ்தானம் அப்போ தனம் நல்ல கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு தனக்காரகனான குரு பகவான் நாலாம் இடத்துல பக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனாலையும் அந்த குரு பகவானுக்கு இடம் கொடுத்த சுக்கர பகவான் ராசியில் இருக்கிறதுனாலையும் அம்மாவிற்கு சின்ன சின்ன உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் அந்த தொந்தரவுகளும் சில பொருளாதார விரயங்களோட சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு இதை தவிர ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் ஏழுக்குடையவர் பதினொன்னில் ஏறி இருக்கார் ஏழு அப்படின்ற பொறுத்தளவுக்கு லைஃப் பார்ட்னரையும் குறிக்கும் தொழில் பார்ட்னரையும் குறிக்கும் உங்களுடைய அல்லது மனைவியினால திருமணமான அல்லது மனைவியினால அவங்க வந்த நேரத்தில் இந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் உங்களுடைய தொழில் பார்ட்னர் மூலியமாக அவர்மிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் கவர்மெண்ட்டு கூட இருந்த லிட்டிகேஷன் பிரச்சனைகள் அத்தனையும் வாய்ப்புகள் உண்டு அதே போல் அரசு கான்ட்ராக்டுகள் மைன்ஸ் கணிப்பை சனி தொடர்பு வர்றதுனால மைன்ஸ் கான்ட்ராக்டு ரோடு கான்ட்ராக்டு பில்டிங் கான்ட்ராக்டு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அரசு அரசு தொடர்புடைய பதவிகளில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் மிக மிக ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம் தலைவருடைய கடைக்கன் பார்வை கிடைச்சி நல்ல பதவிகளும் பதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா இந்த காலகட்டங்கள் நல்ல உண்டுன்னே சொல்லலாம் என்ன ஒன்று ஒன்று எட்டில் கேது இருக்கிறாரு உடல் நலத்துல தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல ஆறு எட்டு லக்ன ராசி சேரக்கூடியதுனால இந்த ஆறுகள இருக்கிற செவ்வாய் பகவானானவர் தன்னுடைய விசேஷ பார்வையான எட்டாம் பார்வையாக பார்க்கறதுனால உஷ்ண தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் அடிவயிறு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் பிறப்பு உறுப்புகள் பின் உறுப்புகளில் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதெல்லாம் தவிர்க்கணும்னாக்கா காமன் டாய்லெட் யூஸ் பண்ணுறது குறைச்சிக்கிட்டு இண்டிவிஜுவல் டாய்லெட் நம்ம பண்றது சிறப்பாக இருக்கும் வெளியில் உணவு வகையில் சாப்பிட்றத தவிர்ப்பதும் மிக சிறப்பாக இருக்குமா மிக சிறப்பாக இருக்கும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கும்பராசி காலங்களுக்கு இந்த மார்கழி மாதம் அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அற்புதமான மாதம்னு சொல்ல முடியாது கொஞ்சம் நார்மலான மாதம்னு சொல்லலாம் ஆனாலும் ஒரு சில நாட்கள் இந்த மார்கழி மாதத்தில் மொத்தம் இருபத்தொம்போது நாட்கள் இருக்குது இந்த இருபத்தொம்போது நாட்களில் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் செய்ய புதிய முயற்சிகள் எடுக்க வெளியூர் பயணங்கள் செய்ய தா தா நிப்பாட்ட வேண்டிய காலகட்டங்கள் அதாவது அதுக்கு பேர் சந்தாசம் என்ன தொடங்கக்கூடியதை நிப்பாட்டணும்னா பிரச்சனையை தவிர்க்கலாம் அது என்னென்ன நாட்கள் என்றோ அதை தவிர இந்த செவ்வாய் பகவான் சனி பகவானை பார்க்கறதுனாலையும் ஏழாம் இடத்துல உள்ள சூரியன் பத ப பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் என்னென்ன நாட்கள் எந்தெந்த தெய்வங்களை வழங்கினா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அப்படின்றதையும் நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோமய்யா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா இப்போது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்கிறது இந்த சந்திராஷ்டம தினங்கள் வரக்கூடிய நாட்களில் தவிர்க்க வேண்டிய காரியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது வெளியூர் பயணங்கள் செய்கிறத தவிர்க்கணும் அதே போல் புதிதான முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது இதையெல்லாம் செய்தால் வந்து இப்போ பார்க்குறதுக்கு நல்லதாக தெரியும் ஆனால் இதனுடைய விளைவுகள் இப்போ இல்லை இதனுடைய விளைவுகள் பின்னாடி அப்போ அந்த பின்னாடி அந்த விளைவுகள் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த நாட்களை நம்ம தவிர்த்துட்டோம்னா பின்னாடி இந்த விளைவுகள்லாம் வராது இது போக உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா அதுக்கு வந்து அதுக்குண்டான காலகட்டங்கள் நான் சொல்லக்கூடிய தேதிகளில் வந்ததுன்னா அந்த தேதியிலிருந்து மாற்றிக்கிறதும் நல்லது அதே போல் இந்த நாட்களில் வந்து வேண்டாத வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா அது அது சம்மந்தமாக போய் பேச போக வேண்டாம் யாரோடையும் பேசுகிறது வந்து பே குறைச்சிக்கிறது நல்லது அவசியமாக பேசித்தான் ஆகணும் அப்படின்னா கூட இந்த ரெண்டு நாளை கழிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பற்றி பேசிக்கிறோமே அப்படின்னு சொன்னால் அது புத்திசாலித்தனம் அப்போ அது மாதிரி பண்ணிக்கிறது நல்லது அப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் எப்பப்போ வருது அப்படின்னு பார்க்குற போது இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாலு ஐம்பத்தி நாலுக்கே ஆரம்பம் இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் கிழமை இரவு ரெண்டு முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது இந்த ரெண்டே கால் நாட்கள் இதையெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது இதை தவிர்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நன்மை பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம் மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் ராசியிலேயே சனி இருக்கிறதுனாலையும் என்ன செய்யணுங்கிறது ஐயா செய்ய சொல்ல சொல்லி சொன்னாங்க ராசியில் சனி இருக்கிறதுனால வந்து இருபத்தஞ்சி வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் வந்துடாது குறைஞ்ச வயசாக இருந்தால் வரும் இல்லை அதிகமான வயசுகளாக இருந்தால் வரும் அவங்க வந்து சனிக்கிழமைகளில் சனிப்பிருத்தி பண்ணிக்கிறது நல்லது இந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல மூணுக்கும் பதினோ பத்துக்கும் பதினொன்றுக்கும் உடைய செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல நீச்சம் பெற்று வக்கரநிலை அடைஞ்சதுனால முருகப்பெருமானையும் அம்பாளையும் செவ்வாய்க்கிழமைகளில் போய் வழிபடுறதும் சால சிறந்ததாக இருக்கும் இதையெல்லாம் போக உங்களுடைய ஜாதக பிரகாரம் வந்து உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை புத்தி அந்தரம் சூட்சமம் இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு வரும்போது எந்த கிரகத்துக்கு சரியில்லையோ அந்த கிரகத்திற்குண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை போய் வழிபடுறதும் சால சிறந்ததாக இருக்கும் மேலும் இது வந்து தனுர் மாதம் அப்போ தனுர் மாசங்கிறது வந்து காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் எல்லா கோயில்கள்லேயும் வந்து விசேஷமான பூஜைகள் நடக்கக்கூடிய காலம் அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அந்த நட்சத்திரத்தினத்தன்னைக்கு நீங்கள் வந்து அந்த கோயிலில் போ எதாவது ஒரு கோயிலில் போய்ட்டு அந்த தேதிகளில் அபிஷேகத்துக்கு கொடுக்கணும் அந்த அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்கன்னா அதனால் வரக்கூடிய நன்மைகள்லாம் நிறைய கிடைக்கும் ஏன்னா மார்கழி மாத்தையில தெய்வத்துக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறது என்ன அதனால வந்து அந்த மாதங்களில் பண்ணிக்கிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய உங்களுக்கு மாத்திரமில்ல உங்களுடைய சந்ததிகளுக்கும் அது நன்மையை தரும் அந்த நாட்களில் வந்து தான தர்மங்களும் ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உண்டான தான தர்மங்களை பண்ணுறதும் சாலச்சிறந்ததாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யனர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது கும்ப ராசியை இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்ரன் பதினஞ்சு நாளில் உங்களுடைய ராசியிலே வர்றதும் விசேஷம் உங்களுடைய ராசிக்கு நாலு பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி அவர் உங்களுடைய ராசிநாதனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும் கவலைப்பட தேவையில்லை படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் வெற்றி அடையக்கூடும் வெளி மாநில வெளிமாநில வேலைகள் கிடைக்கக்கூடும் புதிய வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடும் வேலையில் மாற்றங்கள் அதில் ஏற்றங்கள் அதை தவிர வந்து சம்பளத்தில் இன்க்ரிமெண்ட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் சற்று தடிப்பு தோணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் நலத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கரன் வந்ததுக்கப்புறம் உடல் நலத்தில் மாறுதல்கள் இருக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் தொழிலில் ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்தீங்களேன்னா சொந்த தொழிலில் வந்து அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் தொழிலையும் அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதம் ஏற்றமான மாதமாக இருக்கும் இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால உடல் தொல்லையை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடும் உடல் உழைப்பை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடும் தூக்கத்தை கலைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு அப்படின்றது இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் கடவுள் அருள் டிவியை பார்த்து நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்